அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தினர் என்ற பட்டியலில் ஷியாக்களிடத்தில் யார் யார் வருகிறார்கள், எங்க அதாவது ஷியாக்கள் அல்லாத மக்கள் யார் யாரை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பமாக கருதுகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஷியாக்களிடத்தில் யார் யார் ரசூலுல்லாஹோட குடும்பம் தெரியுமா? ahlul bayt அஹ்லுல் பைத்னு சொல்லுவாங்க. ஆனால் யார் யார் ரசூலுல்லாஹோட குடும்பம் தெரியுமா? முதலாவது ரசூலுல்லாஹோட மனைவிமார்கள் ரசூலுல்லாஹோட குடும்பம் அல்ல. அவங்களோட பார்வையில ரசூலுல்லாஹோட மனைவிமார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குடும்பமே அல்லையா, குடும்ப அந்த அஹ்லுல் பைத்துக்குள்ள வர மாட்டாங்க. ரெண்டாவது ரசூலுல்லாஹோட மகள்மார்கள்ல ஏனைய அத ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவை தவிர ஜைனப், ருக்கையா, உம்மு குல்சூம் ரலியல்லாஹு அன்ஹுன் இவர்கள் நபியோட குடும்பம் அல்ல, அஹ்லுல் பைத்துக்குள்ள வரமாட்டார்கள். இது அவர்களிடம் உள்ள ஆதாரபூர்வமான விஷயம். ahlul bayt அஹ்லுல் பைத்னு பேசுவாங்க, ஆனா இவர்கள் வரமாட்டார்கள். ஆண்கள் அப்துல்லா, இப்ராஹிம், காசிம் இவங்க என்ன செய்ய மாட்டாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்துல வர மாட்டாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா மட்டும்தான் வராங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வராங்க ahlul bayt என்ற லிஸ்ட்ல. அதே போல அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வராங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்கள் வருகிறார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குடும்பத்தில் லிஸ்ட்ல. அப்ப அலி ரலியல்லாஹு அன்ஹு வாராங்களே, அலி ரலியல்லாஹு அபூ தாலிபுடைய மகன், அபூ தாலிபுடைய மகன், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறிய தந்தையுடைய மகன். ஏ அந்த அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு சகோதரர்கள் இருக்கலையா? அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு ஜாஃபர் என்ற சகோதரர் இருக்கலையா? ஏன் ஜாஃபர் வரல? ஏன் ஜாஃபர் வரல? ஏன் அகீல் வரல? அவங்க எல்லாம் சகோதரர்கள். இல்ல இல்ல, இவர் வந்து மருமகன் தானே. அவங்க அவங்களோட பதில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மருமகன். அப்ப நான் கேட்கிறேன், உஸ்மான் ரலியல்லாஹு வரல, மருமகனா இல்லையா? அவங்க வரமாட்டான். உஸ்மான் மருமகனின் அடிப்படையில தான் நீங்க அதை எடுத்தீங்கன்னு சொன்னா ஏன் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வரவில்லை? அவர்களிடத்தில் இந்த ahlul bayt என்ற கன்செப்டே கிளியர் இல்லை. அவர்கள் பிற்காலத்தில் இதை சமைத்திருக்கிறார்கள், இது உருவாக்கி அவர்களிடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறதுக்கு அதான் ஆதாரம். அவங்கள்ட்ட ahlul bayt யார் தெரியுமா? அலி ரலியல்லாஹு அன்ஹு, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு, இந்த நாலு பேர் தான். இந்த நாலு பேர் தான் ahlul bayt. இந்த நாலு பேர்ல இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் பிள்ளைகள் இருந்தார்கள், ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் பிள்ளைகள் இருந்தார்கள். ஆனால் ஹசன் ரலியல்லாஹு பிள்ளைகளை அஹ்லுல் பைத்ல சேர்க்க மாட்டாங்க. ஹசன் ரலியல்லாஹு பிள்ளைகளை அஹ்லுல் பைத்ல சேர்க்க மாட்டாங்க. ஹுசைன் ரலியல்லாஹுடைய பரம்பரையை தான் என்ன செய்வாங்க, அஹ்லுல் பைத்ல சேர்ப்பாங்க. கிட்டத்தட்ட ஒன்பது பேர் வரைக்கும், கிட்டத்தட்ட ஒன்பது பேர் வரைக்கும் என்ன செய்வார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ahlul bayt என்ற லிஸ்ட்ல சேர்ப்பார்கள். ஏன் ஹசன் ரலியல்லாஹுடைய பரம்பரையை சேர்க்கல தெரியுமா? முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அலி ரதி அலி ரலியல்லாஹுடைய மரணத்துக்கு பின்னால் ஆட்சி யாருக்கு போச்சு? ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு போச்சு. ஹசன் ரலியல்லாஹு என்ன சொன்னாங்க? பிரச்சனை வானாண்டு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு குணம் என்ன செஞ்சாங்க? ஆட்சியை கொடுத்துட்டாங்களா? பிடிக்குமா உங்களுக்கு? பிடிக்காது. அதனால ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு பரம்பரையோட முடிச்சாச்சு. ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பரம்பரையோட முடிச்சிட்டாங்க. அப்ப ahlul bayt அவங்க எந்த இடத்துல சொன்னாலும் இந்த நாலு பேரும் தான்.
அடுத்த ஹுசைன் ரலியல்லாஹுடைய பிள்ளைகள். அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்துல மனைவிமார்கள் வரமாட்டார்கள். அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரியப்பமாரோ சிறிய தந்தைமாரோ அவங்களோட பிள்ளைகளோ யாரும் அஹ்லுல் பைத்துக்குள்ள அவங்கள வரமாட்டாங்க. அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மகள்மார்கள் ஏனைய மகன்கள் அஹ்லுல் பைத்துல வரமாட்டாங்க. இதுதான் அவங்களோட ahlul bayt, இதுதான் அவர்களுடைய ahlul bayt. இதுல எந்த விதமான முரண்பாடும் அவர்களுக்கு மத்தியில் இல்லை. எந்த விதமான முரண்பாடும் என்ன அவர்களுக்கு மத்தியில். இதுதான் அவர்கள் ahlul bayt ahlul bayt ahlul bayt என்று பேசக்கூடியது. இப்ப நான் கேட்கிறேன், ரசூலுல்லாஹோட குடும்பத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூடுதலாக விரும்பக்கூடியவர்கள் என்றால் அவர்களா நாங்களாவ? ரசூலுல்லாஹோட மனைவிமார் அஹ்லுல் பைத்ல வராங்க. நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு மனைவிமார்களை பற்றி பேசுகிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிள்ளைகள் ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு குல்சூம், ருக்கையா, அப்துல்லா, இப்ராஹிம், இவங்க இவங்க என்ன செய்ய, காசிம், இவர்களாம் ரசூல் ஆறு பிள்ளைகள். உங்க ரசூலுல்லாஹோட குடும்பத்துல என்ன செய்ய மாட்டாங்க, சேர்க்க மாட்டாங்க. குடும்பமான பிள்ளைகளை ஏற்றுக்கொள்வார்கள், ahlul bayt அந்த லிஸ்டுக்குள்ள என்ன செய்ய மாட்டாங்க, சேர்க்க மாட்டாங்க. அந்த நாலே நாலு பேர் தான் என்ன செய்வாங்க, அஹ்லுல் பைத்துக்குள்ள வச்சிருப்பாங்க. அன்புள்ள சகோதரர்களே, இது தவறான sheea கொள்கையால் விளைந்த ஒரு விளைச்சல். இது நாங்கள் புரிந்திருக்க வேண்டும். உங்கள்கிட்ட ahlul bayt யார், ahlul bayt ahlul bayt என்று பொய்யான நேசத்தை என்ன செய்யக்கூடாது, காட்டக்கூடாது. பொதுமக்களிடத்தில் தவறான சித்தாந்தத்தை அப்படி விளைத்திருக்கிறார்கள். உண்மையான நேசமாக இருந்தால் ரசூலோட முழு குடும்பத்தை அவர்கள் என்ன செய்திருக்க வேண்டும், விரும்பி இருக்க வேண்டும். நிறைய பேர் அதிலிருந்து விதிவிலக்கு கொடுத்து நாலு பேரை உள்ளுக்கு வச்சுக்கிறான், நாலு பேரை உள்ளுக்கு வச்சுக்கிறான். உள்ளுக்கு வச்சது மட்டுமல்ல, ஆச்சரியமான முறையில் என்ன செஞ்சுக்கிறாங்க, அதை பிரித்திருக்கிறார்கள். ஆச்சரியமான முறையில். ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வந்தா உம்மு குல்சூம் ஏன் வரல, ஏன் ருக்கையா வரல? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கல்யாணம் முடிச்சதுதானே காரணம் அவங்கள வெளியெடுக்கிறதுக்கு. அவங்க வெளியெடுப்பதற்கு அதான் காரணம். இப்படி ஒவ்வொரு காரணங்களை வைத்து இது சமைக்கப்பட்ட ஒரு ahlul bayt. அவங்க இடத்துல வந்து என்னது அப்படி சமைத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது, இதான் ahlul bayt என்று. அதான் அப்படி வழி முடிஞ்சுக்கிற என்ன செய்யறாங்க, வராங்க. அஹ்லுல் பைத்துக்குள்ள யார் யார் வருவாங்கிறத நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மனைவிமார்கள் என்று ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்ட அனைவரும் நபியோடைய குடும்பத்துக்குள்ள என்ன செய்வார்கள், வருவார்கள். ahlul bayt என்ற லிஸ்டுக்குள்ள வருவாங்க. நபி அவர்கள் குடும்பத்திற்கென பிரத்யேகமான சட்டங்கள் இருக்கின்றன. அதனால நபி அவங்களுடைய குடும்பத்துக்குள்ள அவர்கள் வருவார்கள். இரண்டாவது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிள்ளைகள், நபி அவருடைய பிள்ளைகள், பிள்ளைகளுடைய பிள்ளைகள் அப்படி என்ன செய்வாங்க, அவர்கள் நபியுடைய குடும்பத்துக்குள்ள வருவார்கள். அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பாட்டனார் அப்துல் முத்தலிப், அப்துல் முத்தலிப் வழியாக வந்த அனைவரும், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அனைவரும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அஹ்லுல் பைத்துக்குள்ள வருவார்கள். அப்துல் முத்தலிப்புக்கு ஒரே ஒரு, அதாவது ஹாஷிமுக்கு ஒரே ஒரு புள்ள அப்துல் முத்தலிப். இந்த அப்துல் முத்தலிப் வழி வந்தவர்கள் இஸ்லாத்தை ஏற்றவர்கள் எத்தனை பேர்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெரிய தந்தை சிறிய தந்தைகள்ல நாலு பேரை நீங்க ஆறு பேர் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஆறு பேர், ரெண்டு பேர் இஸ்லாத்துக்கு வரல, ரெண்டு பேர் இஸ்லாத்துடைய காலத்தை அடைந்தும் இஸ்லாத்திற்கு வரவில்லை. யார் அந்த ரெண்டு பேர்? அபூ தாலிப், அபூலஹப் இஸ்லாத்துடைய காலத்தை அடைந்தும் என்ன செய்யல, அவர்கள் இஸ்லாத்துக்கு வரவில்லை. இஸ்லாத்துடைய காலத்தை அடைந்து இஸ்லாத்துக்கு ரெண்டு பேர் வந்தாங்க. யாரு? ஹம்சா ரதியல்லாஹு அன்ஹு, அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு. அதே போல இஸ்லாத்துடைய காலத்தை ஏனைய ஆறு பேர் ஏழு பேர் அடையல. மொத்தம் பதினோரு பேர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பெரிய சிறிய தந்தைகள் பதினோரு பேர். ஏழு பேர்ல நாலு பேர்ல ரெண்டு பேர் இஸ்லாத்துக்கு வந்தாங்க, ரெண்டு பேர் இஸ்லாத்துக்கு வரவில்லை. இரண்டு பேர் இஸ்லாத்துடைய காலத்தை அடையல, ஆனா அவர்களது பிள்ளைகள் இஸ்லாத்துக்கு வந்தார்கள். அதான் அதாவது ஹாரிஸ், இரண்டாவதாக ஜுபைர். ஹாரிஸ், ஜுபைர் இவங்களோட பிள்ளைகள் என்ன செய்தார்கள்? இஸ்லாத்துக்கு வந்தார்கள். ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு, ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டு அவர் அல்லது ரசூலுல்லாஹ்வோட பெரிய தந்தை ஜுபைர் ஒருவர் இருந்தார். அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி பெரிய தந்தை ஹாரிஸ் என்ற ஒருவர் இருந்தார். இவங்க ரெண்டு பேருடைய பிள்ளைகள் இஸ்லாத்துக்கு வந்தார்கள். இவங்க ரெண்டு பேருடைய பிள்ளைகள் இஸ்லாத்துக்கு வந்தார்கள். ஹாரிஸுடைய பிள்ளை அபூ சுஃபியான். அபூ சுஃபியான் எங்களுக்கு எல்லாம் தெரியும். அந்த அபூ சுஃபியான் அல்ல, விளங்கிட்டா? அந்த அபூ சுஃபியான் அல்ல. நான் நாங்க வளமையாக கேட்ட அபூ சுஃபியானும் இஸ்லாத்துக்கு வந்தது மக்கா வெற்றியில தான். இந்த ஹார் ரசூலுல்லாஹ்வுடைய பெரிய தந்தை ஹாரிஸுடைய மகன் அபூ சுஃபியானும் இஸ்லாத்துக்கு வந்தது மக்கா வெற்றியில தான். ரெண்டு பேரும் இஸ்லாத்துக்கு விரோதமா தான் இருந்தாங்க. ஆனா பெரிய தந்தையுடைய மகன் அபூ சுஃபியான் என்னது, அது வேற, இது வேற வழக்கு. ரெண்டு அபூ சுஃபியான். அதே போல ஜுபைர் என்று சொன்ன இப்ப நான் ரசூல் ஸல்லல்லாஹு பெரிய தந்தை பெரிய தந்தை ஜுபைர், அவருடைய மகன் அப்துல்லா என்று ஒருவர் இருந்தார், அப்துல்லா இப்னு சுபைர். நம்ம வளமையா கேட்போமே அப்துல்லா இப்னு சுபைர், அவர் இல்ல, இது வேற. இந்த அப்துல்லா இஸ்லாத்துக்கு வந்தாங்க. நீங்க என்ன புரிஞ்சுக்கணும் என்று சொன்னால், அப்துல் முத்தலிபுடைய பிள்ளைகளில் யாரெல்லாம் இஸ்லாத்தை ஏற்றார்களோ, பிள்ளைகளுடைய பிள்ளைகளில் யாரெல்லாம் இஸ்லாத்தை ஏற்றார்களோ அவர்களும் ahlul bayt தான். அவர்களும் நபி அவர்களுடைய குடும்பம் ahlul bayt என்ற லிஸ்டுக்குள்ள வருவார்கள். அப்ப நான் இப்ப உங்களுக்கு சொன்னதுல நீங்க புரிஞ்சு கொள்ளணும், ரசூல் ஸல்லல்லாஹு மனைவிமார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிள்ளைகள், பிள்ளைகள் அடுத்தது பேரர்கள், அப்படி அடுத்தது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அதாவது பாட்டனார் வழிவந்த அனைத்து முஸ்லிம்களும், பாட்டனார் வழிவந்த இஸ்லாத்தை ஏற்ற அனைவரும் என்ன செய்வார்கள்? அஹ்லுல் பைத்துக்குள் வருவார்கள் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.